கடந்த எட்டாம் தேதி முதல் மெரினா, அலங்காநல்லூர், திருப்பூர், திருச்சி என தமிழகமெங்கும் மற்றும் உலகெங்கும் மாணவர்களும் இளைஞர்களும் பல இடங்களில் jallikatu வேண்டுமென தங்கள் ஆதரவை தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் நாளுக்கு நாள் இந்த போராட்டத்தின் அளவு பெரிதாகிக் கொண்டே வருகிறது. நூறுகளில் தொடங்கிய இந்த போராட்டம் நேற்று லட்சங்களுக்கு சென்று இன்று ஆறு லட்சம் மக்கள் வரை வந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த போராட்டத்தின் அளவை கருதி wikipedia இணையதளத்தில் மிக விரிவான ஒரு பக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு நபரை பற்றியும் ஊரை பற்றியும் சம்பவம், டெக்னாலஜி என அனைத்து விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள உலகம் முதலில் கையில் எடுப்பது விக்கிபீடியாவைத்தான். கூகுளை விடவும் அதிகம் நம்பப்படும் ஒரு முக்கியமான இணையதளம் என்றால் அது wikipedia தான். Two thousand seventeen jallikattu protest, அதாவது இரண்டாயிரத்தி பதினேழு jallikatu போராட்டம் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கும் இந்த பக்கம் இளைஞர்கள் நடத்தும் போராட்டத்தை பற்றி அனைத்து விவரங்களையும் கூறுகிறது. அப்பக்கம் கீழ்காணும் தலைப்புகளில் விரிவான தகவல்களை பதிவு செய்கிறது. அதாவது போராட்டத்தின் கோரிக்கைகள், சட்ட சிக்கல்கள், போராட்ட முறை, போராட்ட ஆதரவாளர்கள். மேலும் இந்த போராட்டத்தில் பத்து லட்சம் மக்கள் கலந்து கொண்டு உள்ளதாக அந்த பக்கம் கூறியுள்ளது. போராட்ட முறையாக அமைதி மற்றும் சமூக ஊடகங்கள் என்று அந்த பக்கம் கூறுகிறது. ஒரு பிரபலமான மீம் சொல்வது போல ஐம்பது எம்பி இன்டர்நெட் சேவை நம் இளைஞர்களுக்கு சர்வதேச அங்கீகாரத்தை பெற்று தந்துள்ளது. போராட்டத்தின் கோரிக்கையாக jallikatu மட்டுமல்லாமல் விவசாயிகள் பிரச்சினை, கோக், பெப்சி போன்ற நிறுவனங்களிலிருந்து தயாரிக்கப்படும் பானங்களுக்கு தடை என்று ஒரு நீண்ட பட்டியல் இடம்பெற்றுள்ளது. இருபதாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த பக்கத்தை ஒரே நாளில் இருபத்தைந்தாயிரம் பேருக்கும் மேல் பார்வையிட்டிருக்கிறார்கள். ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் இந்த பக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் மற்ற மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்படும் என விக்கிபீடியாவில் செயல்படும் தன்னார்வலர்கள் கூறியிருக்கிறார்கள். jallikatu போராட்டம் இந்த தலைமுறையின் மிக முக்கியமான நிகழ்வு. இதை வரலாற்றில் முழுமையாக பதிவு செய்யப்பட வேண்டும். புகைப்படங்கள், வீடியோக்கள், கட்டுரைகள் என அனைத்து வடிவங்களிலும் இந்த போராட்டத்தின் வீரியத்தை பதிவு செய்ய வேண்டும் என சமூக வலைத்தளங்களில் பெரும்பாலானோர் எழுதி வருகிறார்கள். wikipedia இதை செய்திருப்பதை அதற்கான ஆக்கப்பூர்வமான தொடக்கமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இணையத்தையும் இணையமல்லாத வடிவங்களிலும் இளைஞர்களின் இந்த எழுச்சி முழுமையாக பதிவு செய்யப்படும் என நாம் நம்பலாம். தலைவன் இல்லாமல் தன் இனத்தின் விடுதலைக்காகவும் தங்களின் உணர்வுக்காகவும் திரண்ட இளைஞர் படைக்கு கிடைத்த இந்த சர்வதேச அங்கீகாரம் அவர்களின் நோக்கத்தை மேலும் மேம்படுத்தும். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.